அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னா, வருகின்ற செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி சந்திர கிரகணம் நிகழுதுங்க. சந்திர கிரகணம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான வானியல் நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். சந்திர கிரகணம் நிகழும் போது பார்த்தீங்க அப்படின்னா சில ராசிக்காரர்களுக்கு வந்து அது மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும், சில ராசிக்காரர்களுக்கு தோஷம் உருவாக்கலாம், சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் உருவாக்கலாம். அதாவது சந்திர கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வருடத்திற்கு 2 முதல் 3 முறை நிகழும். அதே மாதிரி சூரிய கிரகணமும் வருடத்திற்கு 2 முதல் 3 முறை வரைக்கும் நிகழும். சில காலங்களில் வந்து வருடத்திற்கு 2 முறை நிகழும். அந்த வகையில் 2024வது ஆங்கில வருடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சந்திர கிரகணம் 2 முறை நிகழ்கிறது. முதல் சந்திர கிரகணம் கடந்த ஏப்ரல் மாதம் நடந்தது. அது வந்து முழு சந்திர கிரகணமாக நடந்து முடிந்தது. தற்போது வந்து செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி இரண்டாவது சந்திர கிரகணம் நிகழப்போகிறது. இந்த சந்திர கிரகணமானது பகுதி நேர சந்திர கிரகணமாக அறியப்படுகிறது. இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்ட சில இடங்கள்ல பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஐரோப்பியா, அண்டார்டிகா, அட்லாண்டிக் பெருங்கடல் போன்ற பகுதிகளில் வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. ஏன்னா ஒவ்வொரு கிரகணம் நிகழும் போதும் பார்த்தீங்க அப்படின்னா 12 ராசிக்காரர்களில் சில ராசிக்காரர்களுக்கு தோஷத்தை அது ஏற்படுத்தலாம், இல்லை மோசமான விளைவுகளை ஏற்படுத்தலாம், அப்படி இல்லைன்னா பேரதிர்ஷ்டத்தையும் அது உருவாக்கலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சந்திர கிரகணமானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது? அவர்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை தருமா, துரதிர்ஷ்டத்தை தருமா, பலன்களை வந்து நற்பலன்கள் ஏற்படுத்துமா அல்லது மோசமான விளைவுகளை ஏற்படுத்துமா, இல்லை இந்த ராசியினருக்கு துலாம் ராசியினருக்கு தோஷத்தை இந்த சந்திர கிரகணம் உருவாக்குமா அப்படிங்கிற மாதிரியான பல தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா கலவையான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. இந்த நேரம் உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் வந்து சில மாற்றங்களை கொண்டு வரலாம். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் வந்து மந்தமாக செயல்பட்டிருக்கும். அந்த மந்தமான நிலைகள் வந்து படிப்படியாக மாற ஆரம்பிச்சிடும். பொருளாதாரம் நிதி ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு திருப்தி தர வகையில் உங்களுக்கு இருக்கலாம். பணவரவு எவ்வளவு வந்தாலும் அதற்கு நிகரான செலவினங்கள் மற்றொரு புறம் அதிகரிக்கத்தான் செய்யும். அதே மாதிரி பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்கலாம். அதாவது பணம் ரீதியாக உருவாகக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். அதே மாதிரி உத்தியோகம் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேரதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. உத்தியோகம் சார்ந்த அனைத்துமே உங்களுக்கு சுபமாக சாதகமாக நிறைவடையுங்க. உங்களுக்கு உத்தியோகத்தில் வந்து பணி உயர்வு, பதவி உயர்வு, நீங்கள் விரும்பிய இடமாற்றம், சம்பள உயர்வு போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த காலத்தில் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகம் தொடர்பாக வெளியூரோ அல்லது வெளிநாட்டு பயணங்களோ மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையப்பெறலாம். அதன் மூலமாக பல தொடர்புகள் உங்களுக்கு வந்து உருவாகும். அந்த தொடர்புகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கிய பயணத்தை நீங்கள் தொடங்க ஆரம்பிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த பயணங்கள் வந்து அனுகூலங்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் சுபமாக அமையப்பெற போகிறது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் வந்து அதிக அளவில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. அதே மாதிரி சுபவிரய செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் மற்றொரு புறம் அதிகமாக இருக்கிறது. திருமணமாகாதவர்களுக்கு திருமண வரன் நல்லபடியாக அமையும். அதற்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடக்கூடிய பட்சத்தில் நீங்கள் விரும்பிய வரன் அமைவதற்கும் நீங்கள் எதிர்பார்த்த வரன் அமைவதற்கும் அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் ஒரு வேலை தேடி கொண்டிருக்கீங்க, வேலை இல்லாமல் சிரமப்பட்டுட்டு இருக்கீங்க. கடந்த காலத்தை விட வந்து இந்த காலத்தில் நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை, கடுமையான முயற்சிகளையும் விடாமுயற்சியுடனும் செயல்படக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. நீங்கள் எண்ணிய, நீங்கள் விரும்பிய, நீங்கள் எதிர்பார்த்த சம்பளத்துடன் கூடிய வாய்ப்புகள், வேலை வாய்ப்பு கிடைக்க கூடுதலான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சிகளை கைவிடாமல் தொடர்ந்து பண்ணுங்கள். நீங்கள் எதிர்பார்த்த பணிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைப்ப வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆலய தரிசனத்தை மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அந்த நேரத்தில் உங்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் வந்து கூடுதலான ஒரு ஆர்வம் இருக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு சற்று அதிகரித்து காணப்படும். தான தர்மங்களில் ஈடுபடுவீங்க. உங்களுக்கு வந்து கோவில் பணிகளில் பணிபுரியக்கூடிய வாய்ப்புகள் சில அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறதுனால இதன் மூலமாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்க வாய்ப்புகளும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ஒரு அற்புதம் நிறைந்த ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். பெண்களுக்கு இந்த காலம் சுபிக்ஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது. நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து விஷயமும் உங்களுக்கு கிடைக்கப்பெற வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய கனவுகள் நினைவாகலாம். குறிப்பாக பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. அதே மாதிரி தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த காலம் ஒரு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். தொழிலில் பார்த்தீங்கன்னா திடீர் லாபம் இருக்கும், திடீர் நஷ்டம் ஏற்படும். இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த காலத்தில் அடிக்கடி ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் தொழிலோ வியாபாரமோ சார்ந்த விஷயங்களில் உஷாராக இருங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கொஞ்சம் தீர ஆலோசித்து முடிவுகளை எடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தினாலும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் உருவாகத்தான் செய்யும். சில நேரத்தில் பணியிடத்தில் ஏற்படக்கூடிய ஒர்க் டென்ஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு கோபத்தை உண்டு பண்ணலாம், விவாதத்தை அது ஏற்படுத்தலாம். அதே மாதிரி குடும்பத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சறுக்கல்கள், சிக்கல்கள், விவாதங்கள் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் உருவாகலாம். அதாவது சிறிய அளவில் தான் பிரச்சனை இருக்கும், பெரிய அளவில் எந்தவித பிரச்சனையும் இருக்காது. அதனால் பெரிய அளவில் நீங்கள் கவலை கொள்ள தேவை கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தில் ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆரோக்கியம் ரீதியாக கடந்த காலத்தில் ரொம்ப நீங்கள் சிரமப்பட்டிருப்பீங்க. ஆரோக்கியம் ரீதியாக பல செலவுகளை மேற்கொண்டிருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். ஆனால் இந்த காலம் உங்களுடைய ஆரோக்கிய விஷயம் சற்று மேம்பட்டு காணப்படும். குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய ஆரோக்கியமும் சிறப்பாக காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி திடீர்னு இன்ப சுற்றுலா, குடும்பத்துடன் இன்ப சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கூடுதல் கவனமாக இருங்க. திட்டமிட்டு ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு பல வகையில் நன்மைகளை ஏற்படுத்தும். பெரும்பாலும் வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் ரீதியாக இருந்த பலதரப்பட்ட சுணக்க நிலைகள் மாற ஆரம்பிச்சிடும். உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்கள், பெரியவர்கள், குழந்தைகளினுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்துவது அவசியமாகிறது. அதே மாதிரி இந்த நேரத்தில் ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் நாட்டம் அதிகரித்து காணப்படும். இது ஒரு விரத காலகட்டம் அப்படிங்கிறதுனால பல்வேறு வழிபாடுகளையும் விரத முறைகளையும் நீங்கள் தவறாமல் சரியாக பின்பற்றி அதற்குரிய பலன்களையும் நிச்சயமாக உங்களால் அடைய முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இந்த காலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நன்மையை கொண்டு வரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. உங்களினுடைய கடின உழைப்பும் விடாமுயற்சியுமே உங்களுடைய வெற்றிக்கு பெருமளவில் காரணமாக அமைய வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் விடாமுயற்சியுடன் எந்த ஒரு விஷயத்திலையும் முயற்சிகளை கைவிடாமல் விடாமுயற்சியுடன் செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.